அந்த மாடு கயிறு வாங்கலாம். அண்ணே மாட்டி உரிமையாளர்கள் அன்பான வேண்டுகோள், மாற்று அணியிலிருந்து யாராச்சும் கலந்து விளையாட இப்ப கிளைம் பண்ணிருங்க. அப்புறம் இடையில நிறுத்திக்கிட்டு தாமதப்படுத்தாதீங்க.
திரு செந்தூரான் குமரவேல் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
அண்ணே மாடு கயிறு வாங்கலாம்.
மீண்டும் தெரியப்படுத்துகிறோம், திரு செந்தூரான் குமரவேல் திமுக அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
மாடு கயிறு வாங்கலாம்.
மீண்டும் தெரியப்படுத்துகிறோம், திரு செந்தூரான் குமரவேல் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மண்ணி மைதார் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் V M K நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
உள்ளூர் மாடு விளையாடுறது ரொம்ப அமைதியா இருக்கு. உள்ளூர் மாடு விளையாடுனா
நீங்கள் கைதட்டுகள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோட்டை
பெண்கள் குடவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் கொடிக்கடை மாருதி பிரபாகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணா காயம்பட்டா பஸ் பிடிக்கங்கண்ணே,
அண்ணே காயப்பட்ட பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பஸ் பிடிக்கங்கண்ணே. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
காலையா, வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். வாழை வெட்டியோ சுண்டியோ எடுக்கக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், ஆனா வெட்டியோ சுண்டியோ எடுக்கக்கூடாது.
யாரும் பண்ணக்கூடாது.
தவறும் பட்சத்தில் மாடு வெட்டி நிற்கிறோம். கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசும் விழா குழுவிற்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடன் மேரியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரம்மா. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவாக்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையை பிடிப்போம் என்ற வீரர்களின் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரிய கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகின்ற சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையோ இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்தினார். நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Melathooval V M Raja welding workers Yuvan Vijay Dharmavari Melathuval அவர்களும் ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஐநூத்தி ஒன்று
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. ஆகிய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை
அந்த காலை அடக்குவதற்காக மேலூர் நாடு கில்லாதரி மதயானை குழு
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கிளாதரி மதயானைகள் வந்திருக்கிறது, உள்ளே வந்திருக்கிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணை சோரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் தமிழ் எம் தமிழ் செல்வம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணை சோரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் தமிழ் செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கொட்டிக்குண மண்ணில் மைந்தர் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்கியிருக்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கவுல்பட்டி ரொக்கு மோகனபுரது காலை.
அந்த காலை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாபரி மதையான குழு. கொஞ்சம் அந்த வாடிவாசல் வந்துருங்க.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் கோடாங்கி முடியசாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சோபு சீமை நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோயில் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் தொழில் அதிபர் மேலத்தூவல் இருப்பு மனு மேலத்தூவல் மண்ணில் மைந்தர் தொழில் அதிபர் இருப்பு சொல்லை அண்ணன் ஆர் முனீஸ்வராஜ தோழர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழா குழுவினர் வழங்கியிருக்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் மேலத்தூவல் இருப்பு சொல்லை தொழில் அதிபர் அண்ணன் ஆர் முனீஸ்வராம தோழர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஆணை சோரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் செல்வன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் வட்டம் கல்பனா சோபர் உரிமையாளர் எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொடிக்குளம் அருகாமையில் உள்ள கவுல்பட்டி ரெட் மோகன் அவரது காலை.
சமூகத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர் டாக்டர் ராம்குமார் அவர்கள் சார்பாக மேலத்தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியோ வீடுவோம் என்ற ஒன்றோ நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் V M K நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
கல்லூர் நகர். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் லோபியா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழே குளம் திரு இளங்கோ சிவ ஜீவா சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழே குளம் இளங்கோ திரு ஜீவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துடன் சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிகின்றது. மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிகின்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மேலும் சிறப்பு பரிசாக மண்ணில் மைந்தர் மேக தூவல் இருப்பு சென்னை தொழிலறிவு அண்ணன் தூவல் முனீஸ்வராம தோழர் முனீஸ்வராம தோழர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கீழக்குளம் இளங்கோ ஜீவா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா இந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் ஓவியா, ஐயம் நிலத்த காலையா, எந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களோ களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாழை சூடி வந்த ஒற்றை காளையா, இல்லை கருவத்தை கர்ணன் கொண்டு புவியில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருள்ராஜ் நினைவாக ஏ ஆர் சிவா பிரதர்ஸ்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அருள்ராஜ் நினைவாக ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் வழங்கும் சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு விழா குழுவினர் வழங்கியிருக்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
தம்பி காயமா ஓ தூக்கியா தூக்கு தூக்க விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி விழா கமிட்டி போங்க
ஆனா காயப்பட்டா பஸ் நீங்க
போங்க விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க. விழா கமிட்டி நீங்க யாரும் தம்பிங்களா? நீங்க யாரும் விழா கமிட்டி தூக்கிட்டு போங்க. விழா கமிட்டி போங்க, போ தூக்க போ. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை. சத்து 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 சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் வைந்தர் டாக்டர் ராம்குமார் அவர்கள் சார்பாக ஆத்த ராட்டி தாய் கிராமம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு மேலத்தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலும் அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சத்தியராம கைதட்டு. ஓகே, சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள் உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கீழ தூவல் எம் மூவர் விஓ முன்னாள் கிராம தலைவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கீழ தூவல் மண்ணின் மைந்தர் எம் மூவர் முன்னாள் கிராம தலைவர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்போ காம தூக்குங்க, காம தூக்குங்க, காம தூக்கி போடுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சச்சர் கைதிட்டு வரீங்க, சச்சோடு கைதிட்டு வரீங்க.
சத்தூர் கைது
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
சிறப்பு பரிசாக திருமூர்த்தி திரு ராம கிருஷ்ணாபுரம் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாரி பாண்டியவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கைதட்டுங்க. சச்சூர் சச்சூர் கைதட்டுங்க. சச்சூர் கை தூக்கி வைக்கலாம், இன்னொரு நாள் வைக்கலாம். சிறப்பு பரிசாக சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சிறப்பு பரிசாக கிருஷ்ணாபுரம் விருப்பு சிங்கப்பூர் குணமூர்த்தி ராமு சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாரி பாண்டியர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குழு இருக்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
சச்சூர் கைதுங்க, சச்சூர் கைதுக்கு அழைக்க, கை தூக்கிட்டு அழைக்க. Okay okay. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சமூகத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை டாக்டர் ராம்குமார் அவர்கள் சார்பாக மண்ணில் மைந்தர் ஐந்து நல்ல மறவர் நாடு மேல தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவேற்றல் ஆட்டமும் மூக்கமும் அள்ளி தந்திட கண்கள் சிவக்கு
வீரர்களை ஊக்க வரம்பு. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமூகத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஊராட்சி மன்ற தலைவர் சாத்தாறு திருநாவுக்கரசு அவர்கள் சார்பாகவும் டாக்டர் ராம்குமார் அவர்கள் சார்பாகவும் ஐந்து நல்ல மறவர் நாடு மேல தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கல்லல் நகர் ஒரு
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியான மதுரை மாவட்டம் கொடிக்குளம் அருகாமையில் உள்ள கவுல்பட்டி ரெட் மோகன் அவர்கள் காலை. அந்த காலை அடக்குவதற்காக நாளூர் நாடு கிளாவரி மதயான குழு.
இந்த மாநில சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் என் நாகலிங்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் விருப்பு சொன்னை அண்ணன் ஆர் முனீஸ்ராமு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான
தற்போது இந்த மாட்டிற்காக பரம்பொருள் என்ற காளிமுத்து பாஜக விவசாய அணி மாவட்ட செயலாளர் மேலத்தூவல் அவர்கள் சார்பாக அந்த மாடு விழா பண்ணியிருக்கிறது.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி நேரம். யாரும் கூப்பிடாதீங்க, பேசாம இருங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஆக்கது ஊக்கது அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிட.
மண்ணில் மைந்தர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் சாத்தாயி ராம சாத்தாயி திருநாவுக்கரசர் அவர்கள் சார்பாகவும் டாக்டர் ராம்குமார் அவர்கள் சார்பாகவும் ஐந்து நிலை மரபர் நாடு மேலத்தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் உனக்கே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட சிறந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கள்ளம் வீரர்கள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வரவு லாஸ்ட் பார் ஒரு மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வரவேற்பு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் அந்த பசுமை ஐயாவின் முதல் ஓக்கினார் மேலத்தூவல் தர்ம முனீஸ்வரர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.